அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். நான் இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இந்த ஜாதகத்தை மீறி பஞ்சபட்சி சாஸ்திரங்குது, கருத்தில் கொள்ளுங்க. நம்ம ஜாதகத்தில் கட்டத்தின் அடிப்படையில் வாழ்க்கையில் தோத்துட்டாலும் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் வெற்றி பெறலாம். அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ பஞ்சபட்சின்னா மொத்தம் 5 பட்சி. அந்த 5 பட்சினா முதல் பட்சி வல்லூர், ரெண்டாவது பட்சி ஆந்தை, மூணாவது பட்சி காகம், நாலாவது பட்சி கோழி, அஞ்சாவது பட்சி மயில். கருத்தில் கொள்ளுங்க. இதில் முழு பலம் கொண்டது காகம். காகத்துக்கு முழு பலம் உண்டு. வல்லூருக்கு முக்கால் பலம் உண்டு. ஆந்தைக்கு அரைபலம் உண்டு. கோழிக்கு கால் பலம் உண்டு. மயிலுக்கு அரைக்கால் பலம் உண்டு. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இதில் அரசு, ஊன், துயில், நடை, சாவுன்னு இருக்குது. இதில் அரசும் ஊனையும் பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இது அடிப்படையில் வெற்றி பெறுங்க. நன்றி.